கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, தாழ்த்தப்பட்ட இடத்தில் மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் எந்த இடத்துல தாழ்த்தப்பட்டு போனீங்களோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு போனீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மையாக ஆசீர்வாதமாக வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எந்த இடத்துல உங்கள் தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய லைஃப்பில் மேன்மை வரணும்னா நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்தணும். நான் இல்லை, என் திறமை இல்லை, என் தாளந்து இல்லை, என்னுடைய ஞானமும் அல்ல, என்னுடைய எந்த காரியமும் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். நான் சொல்கிறேன், வேதமும் சொல்லுது, கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். நீதிமொழிகளின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம், கடைசி வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டிருக்கீங்களோ அதே இடத்துல ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை தாழ்த்துங்க. அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒரு சர்ச்சில் என்னை கன்வென்ஷனுக்காக அந்த சர்ச்சினுடைய செக்ரட்டரி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நான் அந்த கன்வென்ஷன் போயிருந்தது. அந்த கன்வென்ஷன் நல்லபடியாக நிறைய மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ அந்த செக்ரட்டரி சொன்ன வார்த்தை, பிரதர், எப்பவுமே நான் நான் என் குடும்பம் என் பிள்ளைகள் ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்த்துவோம் பிரதர். குறிப்பாக இதே சர்ச்சில் என்னை அவமானப்படுத்தி என்னை வேதனைப்படுத்தி இந்த சர்ச்சுக்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய பிளான் பண்ணி சர்ச்சு முடிஞ்சோன்னா எல்லார் நடுவிலையும் என்னை அவமானப்படுத்தினாங்க. அன்னைக்கு நாங்கள் என்றைக்குமே ஆராதனை முடிஞ்ச பிறகு தான் கறி எடுக்கிறதுக்கு நான் போவேன். ஆனால் அன்னைக்கு கறி எடுக்கலை, அன்னைக்கு சமையல் பண்ணலை. நான் என் மனைவி என் பிள்ளைகளை அழுதுகிட்டே இருந்தோம். அப்போ ஆண்டவர் சொன்னார், அதே இடத்துல உன்னை மேன்மைப்படுத்துவேன், நீ ஆயிரம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பான்.
எந்த சர்ச்சுக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்தி வெக்கப்படுத்தினாங்களோ அதே சர்ச்சில் செக்ரட்டரியாக கர்த்தனை மாற்றி இந்த திருச்சபைக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு என்னுடைய பணி நல்ல நல்ல தெய்வ மனிதர்களை கூட்டிகிட்டு வந்து திருச்சபையில் ஒரு எழுப்புதல் உருவாக வேண்டும். நான் செக்ரட்டரியாக வர்ற வரைக்கும் இந்த சர்ச்சிலேருந்து எந்த ஊழியமும் இல்லை. இப்போ மூணு சர்ச்சு கட்டி கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நாற்பது மிஷனரி அனுப்பிட்டோம். கர்த்தர் அந்த சர்ச்சையவே மேன்மைப்படுத்தி விட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவா. கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டின்படி அவர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. வேதத்தில் அன்னை மரியாள் சொல்லும் பொழுது லூக்கா முதல் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் அடிமையின் தாழ்மையை கர்த்தர் நோக்கி பார்த்தார். அவ்வளோதான். அடிமையின் தாழ்மையை கர்த்தர் நோக்கி பார்த்தா இது முதல் இந்த உலகம் என்னை பாக்கியவதி என்பார்கள். நான் சொல்லட்டுமா? எல்லாரும் ஆமென் சொல்லுவீங்களா? உங்கள் தாழ்மையை கர்த்தர் நோக்கி பார்த்தா உலகம் உங்களை பாக்கியவான் பாக்கியவதி என்று சொல்லும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இவர்கள் தங்களை தாழ்த்துகிற இவர்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கட்டளையிட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.